வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பொது அப்படிங்கிறது சாமியிடம் வரம் கேட்டால் கிடைக்கும் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இதை பல வகையில் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். கேட்டது கிடைக்குங்கிறது ஒரு உண்மை. ஆனால் நம்ம சைடில் நியாயம் இருக்கணும், அப்போ கேட்டது கிடைக்கும். அல்லது நியாயம் சார்ந்த விஷயங்களுக்காக அப்படிங்கிறது நாம் கிடைக்கணும், கேட்கணும், இது தனி. ஆனால் ஏதோ ஒன்று கேட்டுட்டா அது ராங்காக கூட போயிடும். இப்படியெல்லாம் மாற்றி வர்றதை பற்றி ஒரு சிலது பேசுகிறோம். திரௌபதி தனது முன் ஜென்மத்தில் ஒரு பெண் தவம் இருந்து கணவன் இப்படி வேணும்னு கேட்குறாங்க. அது எப்படின்னா, தவம் இருக்கிறாங்க, கேட்குறாங்க, தவம் இருக்கிறாங்க, கேட்குறாங்க, பிட்டு பிட்டாக கேட்டுடுறாங்க. அப்போ இந்திரனை போன்ற அழகும் வீரமும் வேணும்னு நினச்சி கேட்குறாங்க. அப்புறம் தர்மத்தில் தலை சிறந்தவனாக இருக்கணும்னு மறுபடியும் தவம் பண்ணி கேட்டுடுறாங்க. அப்புறம் வாயுவை ஒற்ற பலவானாக இருக்கணும் அப்படின்னு மறுபடியும் தவம் இருந்து கேட்டுடுறாங்க. சாஸ்திர ஞானத்தில் ஒப்பற்றவனாக இருக்கணும்னு கேட்டுடுறாங்க. கலையில் சிறந்தவனாக இருக்கணும்னு கேட்டுடுறாங்க. பிட்டு பிட்டாக கேட்டதுனால பிட்டு பிட்டாக கேட்டது. அப்புறம் உணர்ந்து கேட்கும்போது கேட்டதை கொடுத்தாச்சே, மாற்ற முடியாது, அடுத்த ஜென்மத்தில் உனக்கு அப்படிலாம் வந்துடும் அப்படின்றாங்க. ஆக திரௌபதியாக பிறப்பெடுத்தப்ப அந்த அம்மா அதை கேட்டதுடைய விளைவில் தான் ஐந்து கணவர்களும் வந்தாங்க. அதே போல் அந்த அம்மாவின் செய்வினைகளுக்காகவும் அது அமைக்கப்பட்டதுங்கிறது வேறு விஷயம்னாலும், எதுனாலும் நம்ம அனுபவிக்கணும்னு விதி இருந்தால் அதுக்கு தகுந்தது தான் ஓடும். ஆக சாமியை கும்பிட்றது கேட்டது கிடைக்கும்னாலும் நம்ம நம்மளுடைய தன்மைக்கு ஏற்பவே அது வரும். அப்போ அந்த அம்மா பார்த்திங்கன்னா இந்திரனை ஒற்ற அழகு வேணுங்கிறப்ப அர்ஜுனனாக மாறினார்.
வந்தார். இந்த ஜென்மத்தில் ஐந்து கணவர்களை இருக்க வேண்டியது இருந்துச்சு. தர்மத்தின் தலை சிறந்தவராக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தர்மராக வந்தார் யுதிஷ்டிரன். வாயுவை ஒற்ற பலவானாக வேணுங்கிறதுனால பீமனாக வந்தார் பீமன். பார்த்திங்கன்னா சாஸ்திர ஞானத்தில் ஒப்பற்றவனாக வரணும் அப்படிங்கிறதுனால அவர் சகாதேவனாக வந்தார். கலையில் சிறந்தவனாக வரணுங்கிறதுனால இவர் வந்தார். இப்போ இந்த ஐந்து பேரும் கிடைச்சிட்டாங்க. இது வந்து முன் ஜென்மத்தில் செய்த ஒரு சில விஷயங்களுக்காக அப்படி தவம் கே இது வரம் இருந்து கேட்க வேண்டியதாக போயிடுச்சு. அதோடு சேர்த்து இதில் நம்ம பேசினதை விட்டுட்டு வேறைக்கு தான் வரோம். சாபங்களும் பாவங்களும் பலிக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த அம்மா பிறக்கும் போதே இந்த அம்மா எந்தெந்த துன்பத்தை அனுபவித்தாங்களோ அந்த துன்பத்தை எல்லாம் பெறணும்னு பிறக்கும் போதே துருபத அரசர் பார்த்திங்கன்னா இந்த அம்மாவுக்கு சாபமாக கொடுத்து தான் இந்த குழந்தை கிடைக்குது. அப்போ இந்த அம்மா வரம் கேட்டு வாங்கியிருந்தாலும் அந்த மாதிரி சரி, வரம் கேட்பதும் நம்ம அனுபவிக்கணும்னு இருக்கிறதுக்கு தான் வரத்துலேயே வரும், அதுக்கு தான் அடுத்தது வரும். பார்த்திங்கன்னா கும்பகர்ணன் அவரும் வரம் கேட்குறார் நான்முகன்கிட்ட. அதாவது சாகா வரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறார். அந்த சாகா வரம் வேணும் அப்படிங்கும்போது அதான் நம்ம முதல்ல சொன்னோம், நாம் என்ன அனுபவிக்கணுமோ அதுக்கு தானே வரம் கிடைக்கும் அப்படின்ட்டு. நித்தியத்துவம் வேணும் அப்படிங்கிறது அந்த வரத்தை கேட்கணும். இது வந்து இவருக்காக கேட்குறார் அப்படின்னாலும் ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இவர் வலிமையாக இருந்தால் இவருடைய சகோதரன் ராவணனுக்கும் வலிமை கிடைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு வகை எடுத்துக்கலாம். ராவணன் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வலிமை பெற்றுட்டா இவருக்கு வந்து சாகா வரம் வந்துட்டா இவர் யாரன்னாலும் வெல்ல முடியும், இவரை யாரும் வெல்ல முடியாது. இவருக்கு தான் சாகிறதுக்கே இல்லை இல்லையா? அப்போ எதுவும் ஒரு முடிவுக்கு வர முடியாது இல்லையா? இப்போ காலமோ கடவுளுக்கோ இது தெரியும் இல்லையா? இங்கே ஒரு பக்கம் பிழை நடக்குது, முன்னாடியே இது வந்து கடவுளுக்கு தெரிஞ்சிடும், இவங்க இந்த மாதிரி வரம் கேட்குறாங்க. அப்போ என்னன்னா அவர் நாவில் வேற வந்துடுது. நித்தியத்துவம் வேணுங்கிறதுக்கு நித்திரை வரம் வேணும்னு கேட்டுடுறார். அப்புறமேட்டு உணர்ந்துட்டு கேட்குறார், கேட்டதை கொடுத்தாச்சு, இனிமேல் வந்து உனக்கு மாற்ற முடியாது அப்படின்னா மறுபடியும் தவம் இருக்கலாம்னா இவரால் இருக்க முடியல, இவருக்கு தூக்கம் வந்துடுது. அப்போ கடவுளுக்கு தெரியும் இல்லையா?
பார்த்திங்கன்னா இதுதான் இங்கே நடக்க போகுது, இந்த மாதிரி வரம் கேட்டாலும் நடக்காது அப்படிங்கிறது. அப்போ என்ன சொல்ல வரோன்னா, நம்ம நம்ம சைடை எப்படியும் நியாயமாக வைத்திருந்தால் நம்ம சரியான வரம் கேட்க முடியும். ஏன்னா நியாயமாக இருக்கிறோம்னாவே நம்ம வரம் கேட்டாலும் நியாயமாக தானே இருக்கும். அந்த நியாயமான வரத்தை கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருவார். நம்ம சைடு நியாயமற்றதாக இருந்தால் நாம் நல்லதை பெறணுங்கிற எண்ணத்தில் வரம் கேட்டால் நாம்பளே பிசகிடுவோம், நம்மளுக்கு நல்ல வரமும் கிடைக்காது. ஆக நல்லவர்களாக வாழ்ந்தால் நல்வரங்கள் கிட்டும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அந்த அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள். விகாரமாய் பிறந்து விஷத்தால் இறக்கும் பிள்ளை. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் நாளுக்குடையவன் ஐந்தில் நாடியே இருந்து வாழ வாலிபன் லக்கினநாதன் மனதோடு நாளில் ஏற ஏலவே கிரகம் பார்க்க எழிலோடு கூடி நின்றால் காலு நாளுடைய பிள்ளை கட்டுவிடம் படுவடனே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்க, லக்னாதிபதி நாளில் வந்து நின்றிருக்க, இவர்கள் பார்வர் பார் பாவர்களின் பார்வைக்கோ சேர்க்கைக்கோ உட்பட்டிருந்தால் அந்த ஜாதகன் பிறக்கும் பிள்ளை நாலு கால் உடையவதாய் இருப்பான், மேலும் நஞ்சினால் சாவை தழுவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வாய்ப்பு இல்லவே இல்லை. இதெல்லாம் செய்யுள் எழுதப்பட்டப்ப சொன்னது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு விரல் குழந்தைகள் போல் அன்னைக்கு இந்த கால் ஒன்றுக்கும் மேற்பட்டது, கை ஒன்றுக்கும் மேற்பட்டதெல்லாம் கூட இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மருத்துவம் பெரிய சாதனை பண்ணுது இல்லைங்களா? வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை இந்த அளவுக்கு தான் இருக்கும், இந்த அளவு தான் இருக்குது, இதில் பிரச்சனை அப்படின்னா அவங்களே கழிச்சு விட்டுறாங்க. அப்போ இன்றைக்கி அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை, குழந்தை பிறந்த ஒட்டித்தான் அந்த குழந்தையின் தன்மையவே தெரிய வரும். இன்றைக்கி அப்படிங்கிறது மாறி போச்சு இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் பழைய காலத்தில். சரி, இந்த காலத்தில் இப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வேளை செய்யுள் வாச்சிருச்சுன்னா இன்றைக்கும் கூட பார்த்திங்கன்னா ஒரு பீரியடில் இவங்களுக்கு என்ன அப்படிங்கிற அளவுக்கு வாழ்கிறாங்க. ஒரு பீரியடில் அளவு கடந்த கெட்ட பேரை பெற்றுறாங்க. ஒரு பீரியடில் அவங்களே பார்த்திங்கன்னா மருந்து குடிச்சிட்டு இறக்குறாங்க. இன்றைக்கும் ஆயிரத்தில் ஒருத்தரை அப்படி பார்க்க வேண்டியது இருக்குது. எனது வாழ்நாள்லேயே பலர் அந்த மாதிரி பார்த்துட்டோம். ஒரு பீரியடு வரைக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்காங்க. அந்த வாழ்க்கையை அப்படியே அவங்க கடைபிடித்திருந்தால் அது நல்லா தான் போயிருக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்ந்தது நல்லது, ஆனால் அந்த மனசில் அவங்களுக்கு நல்லதாக இல்லை. ஒரு சில கெட்ட சேர்க்கையை தேடிக்கிட்டாங்க. கெட்ட சேர்க்கையின் தேடிக்கிட்டதுடைய விளைவு இவங்கக்கிட்ட இருந்த நல்லதும் வெளியே போயிடுச்சு, செல்வங்களும் வெளியே போயிடுச்சு. சரி, மறுபடியும் அந்த இட நல்ல இடத்தை இவங்களால் பிடிக்கவே முடியல. மறுபடியும் சூழலின் காரணமாக அவங்க உயிரையே போக்கிக்கிறாங்க. இப்படி நடந்திருக்கு தானே. இதுக்கெல்லாம் பெரிய வயசு இல்லை. ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகியும் பெண்களால் கூட அந்த தொந்தரவு வந்து பெண்களை விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டுலாம் இப்படி பண்ணிக்கிறாங்க. இது வந்து நாம் என்ன இதுக்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இலங்கை ஜெயராஜ் மாதிரி ஐயாங்கெல்லாம் இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்கிறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா பெண்கள் குழந்தைகளுக்கு அறிவை கொடுக்கறதுக்கு முன்னாடி தர்மத்தை உள்ளார வந்து உள்ளார ஊட்டுங்க. தர்மம் முதல் உள்ளார பூந்துக்கிட்ட விட்டி அறிவை கொடுத்தீங்கன்னா நல்லது. அறிவை கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் தர்மத்தை புகுத்த முடியாது. அப்படியே தர்மத்தை புகுத்தினாலும் இந்த அறிவு என்ன பண்ணுமா, இந்த தர்மத்தை விட வேற ஏதாச்சும் செஞ்சு சரி அது நல்லா இல்லாதக்குள்ளே போயிடுவாங்க, செய்வாங்க. ஆனால் தர்மம் இருந்து அறிவை பெற்றால் நன்னெறி கிடைக்கும், அறிவை பெற்ற விட்டு தர்மத்தை புகுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் சொன்னவங்கெல்லாம் என்னென்னா, அவங்களுக்கு தர்மம்லாம் தெரிஞ்சால் கூட இந்த அறிவை வச்சு அவங்க வேற மாதிரி பயன்படுத்தி வீண் போயிடுறாங்க. அதனால தான் அந்த காலத்தில் நம்மளுக்கு பள்ளி குழந்தைகளுக்கு முதல் பாடத்தை ஆரம்பிக்கும் போதே அறம் சம்பந்தப்பட்டதை சொல்லி தான் பாடத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அறம் செய்ய விரும்பு அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அதையும் நாம் மாற்றுறோம், நிலைமையும் மாற்றிட்டோம். ஆக ஒரு மனிதனுக்குள் அறிவை காட்டிலும் அறம் உள்ளார இருக்கணும். கெட்டது செஞ்சால் தண்டனைக்கு போயிடுவோன்னு உள்ளூர இருக்கணும். கெட்டது செய்வது வாழ்க்கைக்கே நன்மை அல்ல அப்படிங்கிறது உள்ளூர இருக்கணும். ஆக இதெல்லாம் இருந்துட்டால் மனிதன் நல்லபடியாக வாழ்ந்துட முடியும். இங்கே முன் ஜென்மத்தில் நல்லவர்களையெல்லாம் இவன் கெடுத்திருப்பான், நல்லவர்களையெல்லாம் கெடுத்து உயிர் போகக்கூட வைத்திருப்பான். இவனுக்கு இந்த ஜென்மத்தில் இப்படி வந்துடுது. மாறுறது கஷ்டம்தான். இருப்பினும் நாலாம் இடத்து ஐந்தாம் இடத்து அதிபதிகளை யார் பார்க்குறாங்களோ அவங்களுடைய பிரத்யேக ஸ்தலம்.
மேலும் திருச்சியில் இருக்கிற திருப்பட்டூர் பிரம்மர் கோவிலுக்கு அடிக்கடி செல்லுதல், குலதெய்வத்தை நன்றாக வணங்குதல், அறம் நாடி செல்லுதல், அறம் வளர்த்த பெரியோர்களை அந்த படங்களை வைத்து வணங்குதல், குலதெய்வத்தை நன்றாக கும்பிடுதல், இவனுக்கு இந்த மாதிரி சூழல்ல இருந்து விடுப்பு கிடைத்து நல்லது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.